வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக திருவள்ளுவர் மாவட்டம் பழவேற்காடு கடற்கரையில் கடல் சீற்றம் அதிகரித்துள்ளது. இதனால் 1000த்திற்கும் மேற்பட்ட மீன்பிடி படகுகள் கடலுக்குள் செல்லவில்லை. தீபாவளி தினமான நேற்றும் பெரும்பாலான மீனவர்கள் பண்டிகையை முன்னிட்டு மீன்பிடிக்க செல்லாத நிலையில் இன்று கடல் சீற்றம் காரணமாக மீனவர்கள் மீண்டும் கடலுக்குள் செல்ல முடியவில்லை. இதன் விளைவாக பழவேற்காடு மீன் மார்க்கெட்டில் மீன் வரத்து மிக குறைந்தது. வெளியூரிலிருந்து மீன் வாங்க வந்த சுற்றுலா பயணிகள் மார்க்கெட்டில் மீன் இல்லாததால் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். மீன்வளத்துறை சார்பில் கடலுக்குள் செல்ல தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடல் நிலைமை இயல்புக்கு திரும்பும் வரை மீன்பிடி நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. இதனால் வெளி மாநிலங்களுக்கு மீன் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளது. மீன் ஏற்றுமதி வாகனங்கள் பழவேற்காடு மார்க்கெட்டில் நிறுத்தப்பட்டுள்ளன. மீனவர்கள் நிலைமை சீராகும் வரை காத்திருக்கின்றனர்.
டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடக்கு கடலோர மாவட்டங்களுக்கான மழை அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து நம்மளுக்கு வந்து நேற்று ப்ரிடிக்ஷன் கொடுத்தாங்க. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேற்று காலையில delta district collectors and Chennai ஒட்டி இருக்கிற திருவள்ளூர், காஞ்சிபுரம் அண்ட் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர்களோடு ஒரு காணொலி மூலியமா ஆய்வு நடத்தி என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளணும், ஒவ்வொரு துறையையும் எப்படி ஒருங்கிணைத்து நடத்தணும் அப்படிங்கிற அனைத்து அறிவுரைகளையும் நம்மளுக்கு கூறினாங்க. அதன்படி நம்ம மாவட்டத்துல நேத்துல இருந்து எல்லா டீம்ஸுமே ஆக்டிவா வந்து நம்ம வந்து போயிட்டு இருக்காங்க. நேற்றைய பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நைட்டு வந்து 2 இடங்கள்ல வந்து 100 mm.